வணக்கம். தமிழ் மேசை நூலகம் மற்றும் ஒரு பதிவு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சாதாரண பரீட்சையில் இலங்கை படம் குறிக்கும் வினாவுக்கான விடைகளை தான் இதில் பார்க்க போகிறோம். இப்படி ஒரு இலங்கை படம் தான் உங்களுக்கு தருவாங்க. இந்த இலங்கை படத்தில் தான் கேட்டிருக்க இடங்களை குறிக்கணும். முதலாவது நல்லூர். நல்லூர் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்குது. யாழ்ப்பாணம் என்று கேட்டாலும் நீங்கள் நல்லூரோட தலைநகரத்தான் குறிக்கணும். இந்த இடத்த குறிக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஊராத்தோட்டை அடிக்கடி கேட்குற ஒரு முக்கியமான இடம் ஊராத்தோட்டை. அதை தொடர்ந்து யோதவாவி. யோதவாவி மிக முக்கியமான ஒரு வாவி. இதுவும் அடிக்கடி வினாப்படுற ஒரு இடமாக தான் இருக்குது. கலாவாவி. கலாவாவி தாதுசேனால கலா ஓயாவில் மறைத்து கட்டப்பட்டது. மிகப்பெரிய ஒரு நீர்த்தேக்கமாக காணப்படுவது. தெதுரு ஓயா, இது ஜஜ்ஜிர நதி என்றும் அழைக்கப்படுது. இது வந்து கலா ஓயாவுக்கு கீழே இருக்குது சிலாபத்தில். அதை தொடர்ந்து சிலாபம். சிலாபம் குறிக்கிறது வந்து தெதுரு ஓயா கடலை சேர்ற இடத்துல கொஞ்சம் கீழே குறிச்சிங்கன்னு சொன்னால் அது சிலாபம். இப்பன் கட்டுவ, இது வந்து மிக முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்துல நிறைய வரலாற்று ஆய்வுகளை மேற்கொண்டு பல தொல்பொருளாளர்கள் முக்கியமான வரலாற்று தொல்பொருள் மூலாதாரங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் அதை குறிக்கணும். இதை தொடர்ந்து இலங்கை துறை. இலங்கை துறை வந்து திருகோணமலை துறைமுகத்துக்கு கீழே இருக்குது. மிக முக்கியமான ஒரு இடம். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சு சரியாக குறிக்கணும். கல்லோயா கல்க நதி என அழைக்கப்படுது. அதை தொடர்ந்து செங்கடகலை, அதாவது கண்டி மகாவலி கங்கை கரையில் அமைந்திருக்கும் ஒரு முக்கியமான நகரம், வரலாற்று பிரசித்தி பெற்ற நகரமும் கூட. பூந்தலை வந்து இலங்கையினுடைய தென் மாகாணத்தில் அமைந்திருக்கும் மிக முக்கியமான ஒரு நகரமாக காணப்படுகிறது. கதிர்காமம் மாணிக்க கங்கைக்கு அண்மையில் அமைந்திருக்கும் ஒரு மிக முக்கியமான வரலாற்று இடம். தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.